இந்த வருடம் வேர்ல்டு கப் முதல் வார்ம் அப் மேட்ச் வந்துட்டு பங்களாதேஷை ஈஸியாக ஊதி தள்ளிட்டாங்க. பங்களாதேஷ் பிளேயர்களை என்னங்க சொல்கிறது, நம்ம இந்தியா ஊதி தள்ளிட்டாங்க. ஓகேவா? அவங்க வந்துட்டு ஒரு கஞ்சா குடின்னு நினைக்கிறேன். முகமெல்லாம் ஓன்னு போய் எல்லா பழக்கமும் இருக்கும் போலங்க. பீடி அடிப்பாங்க போல். பீடி அடித்தா அந்த டிபி நோய்க்காரங்க மாதிரி ஆயிடுவாங்க. ஓகேவா? கண்ணமெல்லாம் வத்தி ஒத்தி என்னங்க சொல்கிறது, ஓன்னு போயிட்டாங்கன்னு இந்த கிராமத்திலலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க நரிஞ்சு போய் கிடக்காங்க. பவர் ஷாட்டே அடிக்க தெரியல. ஓகேவா? பவர் ஷாட்டே தெரியாது. எல்லாம் சின்ன சின்ன பயலுக நரிஞ்சு போயிருக்கானுங்க. இந்திய பிளேயர்கள் பக்கத்தில் நிற்கும் போது பங்களாதேஷ் பிளேயர்கள் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும். நேற்று மேட்சை விட அதை தாங்க நான் வாட்ச் பண்ணேன். பொட்டு பொடுசா பொட்டு பொடுசா இடுப்பு கீழே தான் இருக்காங்க. இந்திய பிளேயர்கள்லாம் அப்படி ராடாக இருக்காங்கன்னு வைங்களேன். அதுதான் கஞ்சா குடின்னு நினைக்கிறேங்க. ஒட்டி உணர்ந்து உண்மையிலேயே வந்துட்டு அவங்க இந்த நியூயார்க் நகரத்தில் வந்துட்டு செட் ஆகாத டீம். ஓகேவா? அதனால தான் 60 ரன் வித்தியாசத்தில் தோற்று போனாங்க. இங்கே வந்துட்டு பவர் ஹிட்டர் யார் சர்வே பண்ணுறாங்களோ அவங்களால தாங்க முடியும். இந்தியா அதில் மிகப்பெரிய லெவலில் சர்வே பண்ணுவாங்க. நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு நம்ம ரோஹித் சர்மா ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணார். அதாவது அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நான் நினைச்ச பிளான் எல்லாமே நடந்தது. நியூயார்க் வந்துட்டு இந்தியாவிலேருந்து நியூயார்க் எவ்வளோ தூரமோ அந்த அளவுக்கு ஆடுகளம் பெரிய ஆடுகளங்க போய்கிட்டே இருக்கும். இங்கே வந்துட்டு ஸ்பின்னருக்கும் ஓவர் கொடுக்கலாம், தைரியமாக மேலே தூக்கி போடலாம். மிஸ் ஆச்சுன்னு வைங்களேன் ஃபுல் பவர் ஹிட்டிங்கில் அடிக்கணும், இல்லாட்டினா கேட்ச் ஆயிரும். ஓகேவா? அதனால தான் நேற்று சிவம் துபே ரொட்டேட் பண்ணார். சிவம் துபே வந்துட்டு ரோஹித் சர்மா குறித்து வேற லெவலில் பேசியிருக்காருங்க. கண் கலங்கிட்டாரு. அதாவது அவர் ஒரு ஆல்ரவுண்டர் தான். ஆனால் அவர் ஒரு ஆல்ரவுண்டராக எந்த ஒரு கேப்டனுமே பார்க்கல. தோனி கூட வந்துட்டு அவர் ஒரு பேட்ஸ்மேனாக தான் எக்ஸிக்யூட் பண்ணாருங்க. ஏன்னா இந்திய கிரவுண்டில் முடியாது, ஏன்னா பொட்டி கிரவுண்டு. ஓகேவா? இவரெல்லாம் போட்டார்னா அடிச்சு தாளிச்சு விட்டுருவாங்க. பட் ரோஹித் சர்மா தெளிவாக புரிஞ்சுதாங்க சிவம் துபேவை கொண்டு போனார். அதாவது இவரு கூட சரியாக நம்பிக்கை இல்லாமல் தான் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருந்தார் ஹர்திக் பாண்டியா கிட்ட. சிவம் துபே கிட்ட நீ தான் இந்த சீசனே பவுலிங் போட போற அந்த மெசேஜ் கொடுத்துட்டாரு. காரணம் என்னன்னா பெரிய கிரவுண்டுங்க போய்கிட்டே இருக்கும். கடல் ஆழம் எப்படி ஆழத்தை வந்துட்டு ஆழத்துல தான் ஒரு மிகப்பெரிய இன்பம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆழம் போய்கிட்டே இருக்குங்க. இவர் இன்பப்படுத்திடுவார்னு வைங்களேன் பவுலிங்கில் நம்ம சிவம் துபே. சிவம் துபே அந்த ஸ்லோ வேரியேஷனில் போடுவார். பவுலர் பேட்ஸ்மேன் அப்படி முக்கி அப்படி அடிக்கணும், அடித்தாலுமே பந்து போகாது. ஓகேவா? அதனால தான் இவரை கரெக்டாக யூஸ் பண்ணார். பட் இது குறித்து தான் சிவம் துபே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, எனக்கு பவுலிங் கொடுப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. பட் ரோஹித் சர்மா என்னை நம்பி கொடுத்தது. நான் உண்மையிலேயே ஆல்ரவுண்டர் தான். இந்த ஆடுகளத்தில் நான் சரியாக வருவேன், அதை சரியாக ஃபோக்கஸ் பண்ணி உனக்கு பேட்டிங்கை விட பவுலிங்க்கு தான் எடுத்தேன்னு சொல்லி எனக்கு மிகப்பெரிய லெவலில் என்கரேஜ் பண்ணார் ரோஹித் சர்மா. இளம் பிளேயர்கள் மேலே கேப்டன் நம்பிக்கை வச்சாதான் நம்மளால் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் சர்வே பண்ண முடியும். அந்த நம்பிக்கை வந்துட்டு என் மேலே 100% வச்சிருக்காரு. டெஃபினட்டாக அவர் நம்பிக்கை இந்த சீசன் காப்பாற்றுவேன் என்றும் நம்ம சிவம் துபே பேசியிருக்காருங்க. அதாவது ரோஹித் சர்மா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஹர்திக் பாண்டியாவுக்கு கூட ஓவர் குறைக்கப்படும், உனக்கு தான் 4 ஓவர் கம்ப்ளீட் பண்ணப்படும்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா பெரிய கிரவுண்ட் என்பதால் அதனால செம்ம ஸ்பார்க்கில் இருக்கிறேன் என்றும் நம்ம சிவம் துபே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதுதான் ரோஹித் சர்மா ஒரு ஆள சிறந்த கேப்டன் எதுக்கு சொல்றாங்க, இதுதான் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, யூஏ வாங்க அங்கே வந்தீங்கன்னா என்னோட பிளான் உங்களுக்கு புரியும்னு. நேற்று தெளிவாக புரிஞ்சது. பெரிய கிரவுண்ட்னால 4 ஸ்பின்னர் போட்டாலும் அலேக்கா விக்கெட் அள்ளி போடலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, நேற்று சம்மந்தமே இல்லாமல் ரிஷப் பண்ட் 1 டவுன் இறங்கினார் இல்லையா?
லைவ் மேட்ச்லேயுமே, அதாவது ஜூன் 5ஆம் தேதி தான் T20 world cup இந்தியாவுக்கு ஸ்டார்ட் ஆகுது, அயர்லாண்டோட மோதுறாங்க. இந்த தொடர் அனைத்துமே அந்த ஒன் டவுன் பேட்ஸ்மேனில் யார் இறங்குவான்னு கேட்கும்போது ரிஷப் பண்ட் தான் சொல்லிட்டாரு. அதற்கு காரணம் வேற ஒன்றுமே இல்லைங்க, நான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்பல. ரோஹித் சர்மாவுமே அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது பெரிய கிரவுண்டு, இங்கே வந்துட்டு பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன் இருந்தால் தான் சைன் பண்ண முடியும். அதனால பவர் ஹிட்டராக தான் வருவாங்களே தவிர virat kohli டைமிங் பேட்ஸ்மேன், நானும் virat kohli தான் தொடக்க வீரர் இறங்குவோம் இந்த சீசன் அனைத்துமே. அதாவது ரிஷப் பண்ட் ஒன் டவுன் இறங்குவார், ஏன்னா அவர் பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன். டெஃபினட்டாக அவர்னால தான் மிகப்பெரிய ஸ்கோரை நேற்று மேட்ச்சில் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடிக்க முடியும் என்று வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இந்த நிலையில் ரிஷப் பண்ட் தாங்க இந்த T20 world கப்பில் ஒன் டவுன் இறங்க போகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ரிஷப் பண்ட், அடுத்து சிவம் துபே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ். பவர் ஹிட்டிங் இருந்தால் தான் நியூயார்க்கில் வந்துட்டு சர்வே பண்ண முடியும் என்று அழகாக புரிஞ்சு தெரிஞ்சு வச்சிருக்காருங்க நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. இந்த நிலையில் ரிஷப் பண்ட் ஒன் டவுன் இறங்க போறாரு. அண்ட் virat kohli, ரோஹித் சர்மா தொடக்க வீரராக இறங்க போறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சஞ்சுவுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய கடினம் என்றும் வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காருங்க நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா.